எதற்கு இந்த முடிவு? நீங்கள் தான் இந்த இந்திய அரசியலமைப்பை கட்டமைத்தவர், வடிவமைத்தவர். இந்த நாடாளுமன்றத்தை தாங்குகிறதே அந்த தூண்களில் மிக முக்கியமான தூண் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தை இயற்றிய சட்ட அமைச்சர் ராஜினாமா செய்கிறீர்களே ஏன் என்று கேட்டபோது அவர் சொன்னார், இந்த சமூகத்தில் இந்த சமூகத்தில் சாதியால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், மதத்தால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், இனத்தால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், பிறப்பால் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், பொருளாதாரத்தில் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள், வாழ்க்கையில் ஒடுக்கப்பட்டோர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஐந்திலும் சேர்ந்து ஒரே ஒரு ஜீவன் ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்டோராக இருக்கிறது எதுவென்றால் இந்தியாவில் இருக்கிற இந்து சமூகத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு அம்பேத்கர் சொல்றார். அம்பேத்கர் சொல்றார், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து பெண்கள் இந்த சமூகத்தில் பரிதாபத்திற்குரியவர்கள், அவர்களுடைய விடுதலை வேண்டும். அவர்களுக்கான உண்மையான விடுதலை எங்க என்றால் செங்கல்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தந்தை பெரியார் மாநாடு நடத்தி பெண்களுக்கு உண்மையான அதிகாரம் எதுவென்றால் சொத்தில் சமபங்கு வேண்டும், சொத்துரிமை வேண்டும் என்று தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தீர்மானம் போடுகிறார். இவர் இங்கே ஐம்பதில் சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார். அந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக அந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்து பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்கள் விவாகரத்து செய்யும் உரிமை, பெண்கள் சுவிகார உரிமை, அடாப்ஷன் ரைட், இதை கொண்டு வர இதை கொண்டு வர தந்தை பெரியார் இங்க என்ன சொன்னாரு? கர்ப்பப்பையை நீ அறுத்தேறி பாருங்கள், தீக்காக்காரர்கள் இருக்கிற தாலியை அறுக்கிறார்கள், கர்ப்பப்பையை அறுக்க சொல்லுகிறார்கள். எங்கால எல்லாத்துலயுமே எக்ஸ்ட்ரீம் தான். ராவ அடிக்க பட்டாருன்னு போய் சுத்தி எடுத்து மண்டை அடிக்கிறது அப்படிங்கிறது ஏன்டா அப்படின்னா எத்தனை ரூபாய் தடை கொடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது, அது என்ன புள்ளையா இல்ல புள்ள வைக்கிற மிஷினா அப்படின்னு கேட்டார் எங்க ஐயா. எங்க ஐயா கேட்டார். இப்ப அவர் என்ன சொல்றாரு? அம்பேத்கர் அவர்கள் சொத்துரிமை வேண்டும் தந்தை பெரியார் சிந்திச்சார், அம்பேத்கர் சட்டம் கொண்டு வரார், சட்டம் தோற்று போகுது. அந்த சட்டத்தினுடைய அடிப்படை ஊடாகத்தான் a day will come, a leader will emerge, that leader fulfill my commitment through his legislature power என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். அவர் வாழ்ந்து தொடங்கிய தந்தை பெரியார் அவருடைய சித்தாந்தத்தில் தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று மே மாதம் ஆறாம் நாள் இந்தியாவிலேயே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை என்று சட்டம் கொண்டு வந்தது. நீ அம்பேத்கருடைய அவர் அவர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த நாடு வந்து நிறைய இந்துக்கள் இருக்கான், அவரு நீங்க டிராப்ட் கமிட்டியில வந்து அரசியல் நிர்ணய சபைக்கு வந்து போட்டியிடணும். அம்பேத்கர் பாம்பேல இருக்காரு. ஆனா அவர் பாம்பேல இருந்து வரல. தலித் ஃபெடரேஷன் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்க. வங்கத்துல இருந்து ஒருத்தர் போட்டியிட்டு போயிடுற. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் போய் பிரயோஜனம் இல்லை, அம்பேத்கர் போனாதான் சரியா இருக்கும்னு பெங்கால்ல அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அம்பேத்கர் அங்க நின்று ஜெயிச்சு போறார். சோகிருத் மண்டல் மண்டல் வந்து ரொம்ப இல்ல எனக்கு வேண்டாம் அம்பேத்கர் போகட்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் போறார். அங்க போனா ஓட்டு போடுறதுக்கு வெறும் பதினாலு பெர்சன்ட் தான் அன்னைக்கு. பதினாலு பெர்சன்ட்டுக்கு பேர் தான் ஓட்டுக்கு உரிமை. நமக்கெல்லாம் ஓட்டு கிடையாது, நம்ம எல்லாம் சூத்திர பசங்க, நமக்கு ஓட்டு கிடையாது. அந்த தலைவன் அங்க போறார், அரசியல் நிர்ணய சபைக்கு உள்ள போறார், பேசுறார், ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமை, தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமை, பிரதிநிதித்துவம் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கார். அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைக்கணும். சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே இந்த நாட்டிற்கு ஒரு அரசியலமைப்பு தேவை என்று சிந்தித்த ஒரு தலைவன் அதை கிரிப்ஸ் கமிஷன்ல போய் பேசி அந்த கிரிப்ஸ் கமிஷன்ல இருந்து எப்படி இந்த சட்டத்தை இயற்றுவது என்று போராடுகிற போது நான்கு பார்ப்பனர்கள் சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அம்பேத்கர் கையில கொடுத்து ஜவஹர்லால் நேரு கொடுத்த உறுதிமொழியின் அடிப்படையிலே தான் அம்பேத்கர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்த சட்டம் வடிவமைக்கப்படுது. ஏறக்குறைய நாலே முக்கால் வருஷம் உயிரை கொடுத்து அதை பண்ணாரு. Being a lawyer, being a lawyer, நான் ரொம்ப பெருமையா சொல்றேன், இப்படிதான் எவன் எந்த நாட்டிலையும் இப்படி ஒரு தலைவர் இருந்திருக்கவே முடியாது. நம்ம எதாவது அவரை போய் எல்லா ஊர்லயும் வந்து அம்பேத்கர் சிலையை வச்சு ஒரு கூண்டுக்குள்ளார வை, அம்பேத்கர் சிலையை வச்சு பணம் வச்சா இந்த தெருக்குள்ளார வைக்காத, அம்பேத்கர் விழாவை இங்க கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு சாதி அழுக்கு மனநிலைகளில் நம்ம ஆட்கள் வாழ்ந்துகிட்டு இருந்த காலம் உண்டு. இன்னைக்கு தானே திராவிட மாடல் அரசு விழுப்புரம் பிரச்சனை பண்றியா, கோயில மூடு, ரெண்டு பேரும் போலான்னு சொல்லு வான்னு பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ளார கொண்டு போகிற தைரியமான ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி தானே. நாமக்கல்ல பிரச்சனை பண்றான் அப்படிலாம் நீ பேசக்கூடாது, அவனும் வருவான் நீயும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வா, பிறப்பின் அடிப்படையில் அப்படிதான் இருக்கணும். நீதிமன்றம் சொல்லுது சாதி பேர் எங்க வைக்காத தூக்கி இருக்கான்னு. ஏன்? It's a progressive government, it's a progressive government. Ambedkar sir, பெரும்பான்மையா இந்து மக்கள் வாழ்றாங்க. அந்த இந்து மக்கள் வாழக்கூடிய தேசத்தை நீங்க ஏன் சார் இந்து நாடு இந்து நாடு அப்படின்னு அறிவிக்க கூடாது? சங்கி கூட்டம் அன்னைக்கே பேசுது. இப்ப அம்பேத்கர் நான் அவ நீங்க வந்து அம்பேத்கருடைய ஆங்கிலத்துல ஷேக்ஸ்பியர் தோத்து போயிருவாருங்க.
எழுதி வச்சுங்க, அம்பேத்கருடைய ஆங்கிலத்துக்கு ஷேக்ஸ்பியர் தோத்து போயிருப்பார். ஏந்திரிச்சு டிராஃப்ட் கமிட்டி லேட் ஆகுது. ஒருத்தர் ஏந்திரிச்சு whether is the draft committee or a drift committee அப்படிங்கிற அம்பேத்கர் அதுல ஒரு பதில் சொல்றாரு. My learned friend emphasizing him that it's eligible and fluency in this language, but I beg to submit this house. He wants to make a immediate sense of law. That's why he criticized me. It's a draft committee or a drift committee. Yes, of course, it's a drift committee because it drifting two thousand years of enormous அந்த நாட்டினுடைய அழுக்குகளை சேர்த்து நான் இழுத்துட்டு வரேன். ஆகவே இது ட்ரிஃப்ட் கமிட்டி தான், அந்த அழுக்கெல்லாம் சேர்த்து இழுத்து நான் வெளியில போடணும் அப்படிங்கிற. அப்ப சொல்லி முடிச்சுட்டு சொல்றாரு, நான் ஏன் இந்த தேசத்தை இந்துக்களின் நாடுன்னு அறிவிக்கல? சுதந்திரத்துக்கு முன்னாடியே சார், இதெல்லாம் சுதந்திரத்துக்கு அப்புறம் கிடையாது. It's a pre independent arguments. Ambedkar சொல்றாரு, ஒரு தாய் இருக்கிறாள், அந்த தாய்க்கு ஐந்து குழந்தைகள் பிறக்கிறார்கள். அந்த ஐந்து குழந்தைகள், முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை, நாலாவது குழந்தை, ஐந்தாவது குழந்தை, ஐந்து குழந்தையும் அந்த தாய்க்கு தான் பிள்ளையே தவிர அந்த தாயின் வயிற்றில் பிறக்கிற பிள்ளையை முதல் குழந்தை இந்து குழந்தை என்றோ, இரண்டாவது குழந்தை கிறிஸ்தவ குழந்தை என்றோ, மூன்றாவது குழந்தை சீக்கிய குழந்தை என்றோ, நான்காவது குழந்தை பௌத்த குழந்தை என்றோ, ஐந்தாவது குழந்தை இப்படிப்பட்ட மதங்களின் அடிப்படையில் எப்படி ஒரு தாய் தன் பிள்ளைகளை பிரிக்க மாட்டாளோ அப்படித்தான் இந்திய தாயின் மடியில் பிறந்தவர்களை மதத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்துவது இந்தியாவிற்கு செய்கிற துரோகம். ஆகவே நான் மதச்சார்பற்ற நாடு என்கிற அந்த அடிப்படையில் தான் போவேனே தவிர ஒரு மதத்திற்கான நாடு என்று சொல்ல மாட்டேன் என்று அம்பேத்கர் சொன்னார். சரி சார், மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லல அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்துல மதச்சார்பற்ற வரல. அம்பேத்கர்ட்ட போய் இந்த கும்பல் ஒண்ணு கேக்குது, சரி இந்து நாடுன்னு தான் அறிவிக்கல, செக்குலர் கண்ட்ரின்னு அறிவி, செக்குலர் கண்ட்ரின்னு அறிவினார் அம்பேத்கர் சொன்னார். சி, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும், அதை விட ஒருபடி மேல நீங்க ஆபத்தானவர்கள். ஏன்னா இந்தியாவினுடைய உண்மையான முகம் என்பது வேற்றுமையில் ஒற்றுமை, எல்லா மதத்தினருக்குமான நாடு இந்தியா தானே தவிர செக்குலரிசம், மதச்சார்பற்ற நாடு இந்தியா என்று உலகத்திற்கு சொல்லக்கூடிய ஆட்சியாளர்கள், அயோக்கியத்தனமான ஆட்சியாளர்கள் இந்தியாவில் வருவார்களா மாட்டார்களா என்கிற கேள்விக்கு மாட்டார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன் அப்படின்னார் அம்பேத்கர். இன்னைக்கு நாடு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
பெஹல்காம் தாக்குதலில் கேள்விப்படுகிற செய்திகள் எல்லாம் நாம் உண்மையாகவே இந்த தேசத்தின் குடிமகன் என்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டி இருக்கிறது. வருகிற செய்தி, இந்த நாட்டின் பிரதம மந்திரி பெஹல்காமிற்கோ அல்லது காஷ்மீருக்கோ போகாமல் பீகாரிலே உட்கார்ந்து கொண்டு பெஹல்காமுக்கு வார்த்தையிலே சண்டை போட்டுக் கொண்டு வடை சுட்டுக் கொண்டிருக்கிறார். வருத்தப்படுகிறேன். இந்த நாடு முக்கியமா, இந்த நாட்டில் பிரிவினை முக்கியமா என்றால் இந்த நாடுதான் முக்கியம் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் இன்றல்ல, திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்ட காலத்திலிருந்து எல்லா சூழலிலும் இந்திய ஒன்றியத்திற்கு உட்பட்டு இந்திய ஒன்றியத்தை ஆதரித்து ஒரு கையில் தேசிய கொடியையும் மறுகையில் கருப்பு சிவப்பையும் தாங்கி பிடிக்கிற ஒரு கூட்டம் தான் நாங்கள் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் தேர்தல் அரசியலுக்காக தேசபக்தியை வைத்து நாடகம் நடத்துகிறவர்களை நாம் என்னவென்று சொல்லுவது? அம்பேத்கர் சொன்னார், இந்த செக்குலரிசம் என்கிற வார்த்தையை அடையாளப்படுத்தித்தான் இந்த நாட்டை செக்குலர் நாடு என்று சொல்லுகிற அந்த அடையாளத்திற்கு உட்படுகிற ஆட்சியாளர்கள் வரமாட்டார்கள் என்று சொன்னார். இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? என்ன நடந்து கொண்டிருக்கிறது சார்? அம்பேத்கர் இந்த ரெண்டு விஷயம் சார், இருநூறு ஆளுநர், நூத்தி நாற்பத்தி ரெண்டு உச்ச நீதிமன்றம். நீங்க why we are saying சீக்கிரம் முடிக்கணும்னு மனு கொடுத்துட்டாங்க, முடிச்சிடும். இந்த சப்ஜெக்ட் மட்டும் முடிச்சிருந்தாங்க, முக்கியமான சப்ஜெக்ட். ஏன்னா அம்பேத்கருடைய புலமை, அம்பேத்கருடைய கருத்தாளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். Two hundred power of a governor அப்படிங்கிற டாபிக்ல நடக்குதுங்க. நாலு நாள் டிஸ்கஷன் நடக்குது. அதுல அம்பேத்கர் சொல்றார், A governor is the guardian of the constitution அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க. Governor is the guardian of the constitution. R N ரவிய சொல்லல, அவர் சொன்னது கவர்னர் என்கிற பொறுப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற காப்பாளர், மெய் காப்பாளர் அப்படிங்கிறார். ஏன் அப்படி சொன்னாருன்னா, if anything happens to the constitution power, if anything violates a constitution power, if anyone reach upon the constitution power, the ஆளுநர் stands still to keep the legacy of the constitution. He is the guardian of the constitution அப்படிங்கிறார் அம்பேத்கர்.
இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தில் தவறு யாரேனும் இழைத்தால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாரேனும் மீறினால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தெரிந்து கொண்டே தவறாக வழிநடத்தினால், அந்த மூன்று தவறுகளையும் தடுத்து நிறுத்தி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கிற ஒரு காப்பாளராக, guardian of the constitution is ஆளுநர், கவர்னர். பிரசிடென்ட சொல்லல, ஆளுநரை சொல்றார். இங்க என்ன நடக்குது? பேலன்சிங் பாருங்க. இப்ப இவங்களோட பிரச்சனை என்ன? இந்தியாவிற்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற சிறப்பு அதிகாரம் இருக்குல்ல, ஒன் ஃபார்ட்டி டூ. நீங்க நம்ம ஆளு இந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவான்ல, ஏய் நான் யார் தெரியுமா, என் தலைவனை கூட்டிட்டு வரேன் பாருங்கடா அப்படின்னு. முதல்ல மாங்காயை விட்டு அடிப்பாங்க, அப்புறம் கல்லை விட்டு அடிப்பாங்க, அப்புறம் செங்கல்லை விட்டு அடிப்பாங்க, கடைசியில பாரு நான் என் தலைவனை கூட்டிட்டு வரேன்னு ஒருத்தர் வாளோட வருவாப்ப. ஏய் யாரா இங்கதான் யாருமே அடிக்கலையடா, என்ன ஏன்டா திரும்ப திரும்ப கூப்பிடுறேன்னா ஒருத்தர் நல்லா உருட்டி மூஞ்சில எறிவான். இதுல இவர் மோந்து பார்த்துட்டு, தலைவா மாடையும் மனுஷனையும் சேர்த்து அடிச்சிருக்காங்க தலைவா அப்படிம்பாப்புல வடிவேலு. ஆர் எஸ் எஸ் ரவி இங்க வாங்கின சாணி பத்தாதுன்னு இப்ப ஆகச்சிறந்த ஆர் எஸ் எஸ் துணை ஜனாதிபதியை ஊட்டிக்கு கூட்டிட்டு வராப்ல. யார் எதை கொண்டு அடிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது, நம்ம அடிக்கவும் மாட்டோம். நாம ஜனநாயகவாதிகள், நாம ஜனநாயகவாதிகள். ஒன் ஃபார்ட்டி டூல அவர் எழுதுறாரு பாருங்க அம்பேத்கர், டூ ஹண்ட்ரட்ல கார்டியன் ஆஃப் the constitution. அப்ப அந்த ஆளுநர் வந்து மரபு மீறினா என்ன சார் பண்ணுவீங்க? உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, நீ வெறும் ஸ்டாம்ப் தான், பொத்துனாப்புல உட்காந்துட்டு பொத்துனாப்புல போயிடணும், மக்கள் மன்றம் தான் சிறந்தது, மக்கள் மன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் உண்மையான மக்கள் அதிகாரத்தினுடைய தலைவர், அவர் கையெழுத்து போட்டா நீ மூடிக்கிட்டு ஸ்டாம்ப் வைக்கணும் தம்பி, வேற எதுவும் செய்யக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு. That is rule of law. நாம தேர்ந்தெடுத்து கொடுத்தோம், தேர்ந்தெடுத்து கொடுத்தோம், அனுப்பணும், கேட்டோம், பதில் சொல்லல. எல்லாத்துக்கும் ஒரு ஆல்டர்னேட்டிவ். கவர்னர் தப்பு பண்ணா அடுத்து எங்க போகணும்னு ஒன் ஃபார்ட்டி டூல உச்ச நீதிமன்றத்துக்கு எழுதுறாரு பாருங்க. Article one forty two the constitution, முக்கியமான வார்த்தைங்க, the constitution empowers the top court, empowers the top court to pass any decree or order necessary for doing, inverted கமால எழுதுறாரு, to complete justice. அம்பேத்கரோட வார்த்தை பாருங்க. டேய், ஆளுநர் தப்பு பண்ணலாம், ஜனாதிபதி தப்பு பண்ணலாம், ஆனா ஒன் ஃபார்ட்டி டூல ஏதாவது ஒரு நல்ல நீதிபதி வந்துட மாட்டானா, கண் முன்னால இருக்கிற வழக்குக்கு நல்ல நீதிமன்றத்துல நல்ல பதில் சொல்லிட மாட்டானான்னு ஒன் ஃபார்ட்டி டூல சிறப்பு அதிகாரம் கொடுத்து அவன் முன்னாடி இருக்கிற தீர் நீதிபதி அந்த வழக்குக்கு necessary to pass a decree or order necessary for doing necessary for doing complete the justice. Complete the justice. இந்த பேலன்சிங் ஆக்ட் இருக்குல்ல, யாராலையும் சிந்திக்க முடியாது. நான் ஒருத்தனுக்கு ஆதரவா தான் சிந்திக்க முடியும். ஆளுநர் வேண்டாங்கிறோம், இல்ல இல்ல ஆளுநர் தேவைன்ற, அம்பேத்கர் தேவைங்கிற. ஏன் அப்படின்னா அவன் தான் ஏன் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசாங்கத்துல யாராவது ஒருத்தன் தப்பு செஞ்சானா அதை தடுத்து நிறுத்தி வழி வழி பண்றதுதான் ஆளுநருடைய வேலையை தவிர அதிகாரம் பண்றதுக்கு இல்ல அப்படின்னு சொன்னவர். அப்படி ஆளுநர் அதை பயன்படுத்தி தப்பு பண்ணான்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போ, ஒன் ஃபார்ட்டி டூல நான் கொடுத்திருக்கேன், அது பிரசிடென்டே தப்பு பண்ணாலும் உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. ஏன்னா that is a top court, that is a top justice in India. They have their inherent power. அதத்தான் அம்பேத்கர் சொல்றார், கம்ப்ளீட் the justice. ஆகவே இன்னும் நிறைய பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. பத்தாண்டுகளுக்கு பிறகு அழைத்து வந்தாலும் பதினைந்து நிமிடத்தில் முடிக்க வேண்டும் என்று தம்பி தளபதி பாண்டியன் கீழே கல்லோடு நிற்கிறார். இத்தோடு முடித்து விடுகிறேன். நன்றி, வணக்கம்.